தற்போதைய அண்மை செய்தி, திண்டுக்கல் மாவட்டத்தில் எட்டு இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் எட்டு இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் எட்டு இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, தற்போது நடைபெற்று வரும் NIA அதிகாரிகளின் சோதனை குறித்த முழு விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிகா, திண்டுக்கல் மாவட்டத்துல எட்டு இடங்கள்ல இந்த சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. திண்டுக்கல்ல பேகம்பூரிலையும் அதே போல ஒட்டன் சத்திரம், வேடசந்தூர் ஆகிய பகுதிகளில் தலா ஒரு இடத்துலையும், கொடைக்கானல்ல ஐந்து இடங்கள்லையும் இந்த சோதனை நடைபெற்று வருது. குறிப்பா திண்டுக்கல்ல பேகம்பூர் அப்படிங்கிற பகுதியில ஒட்டியுள்ள பூச்சி நாயக்கன்பட்டியில ஜின்னா நகரில் வசித்து வருபவர் இந்த ஷேக் அப்துல்லா. இவர் பெயிண்டராக பணியாற்றி வருகிறார். தற்பொழுது என்ஐ எஸ்டிபிஐ கட்சி, இவர் தற்பொழுது எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாவட்ட பொருளாளராகவும் அவர் பணியாற்றி வருகிறார். இவருடைய வீட்டுல காலை ஆறு மணி முதல் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறாங்க. இவருக்கு திருபுவனம் ராமலிங்கம் கொலை வழக்குல தொடர்பு இருப்பதாகவும், அதே போல இந்தியாவுல தடை செய்யப்பட்டுள்ள இயக்கங்களுடன் தொடர்பு வைத்திருப்பதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தற்போது திண்டுக்கல் பேகம்பூர் பகுதியில் உள்ள இவருடைய வீட்டில் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். இவர் பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியா கட்சியிலையும் ஏற்கனவே இவர் முக்கிய பணியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதே போல கடையநல்லூரிலும், தென்காசி மாவட்டம் கடையநல்லூரிலும் தொடர்ந்து இந்த அணியினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அங்க வந்து குறிப்பாக அதாவது தென்காசியில் நடைபெறக்கூடிய இந்த இதன் பின்னணியிலும் அங்கு பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியா அந்த இயக்கத்தில், தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் இருக்கக்கூடிய கடையநல்லூர் பகுதியை சார்ந்த முகமது அலி என்பவருடைய வீட்டிலும் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல்லில் மட்டுமே ஐந்து, ஒரு ஜீப்பில் வந்த ஐந்து அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். கடையநல்லூரில், தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சார்ந்த முகமது அலி தற்பொழுது வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர் வீட்டில் இல்லாத நிலையிலும் தொடர்ந்து அங்கும் NIA அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மோனிகா.
பாலாஜி, தகவல்களுக்கு நன்றி.